என்ன இதெல்லாம்? இவன் அவன் தலையில இருந்து கையெடுத்தான்னு வச்சுக்க, அவன் இவன் சங்க கடிச்சிருவான்.
ஐயோ, இன்னும் கடிக்கவே இல்ல.
இருடி, கடிப்பா, கடிக்காமலா போயிருவான்.
இன்னைக்கு கடிக்கிறத பாத்து தாண்டி போகணும்.
சண்டாளிகளா கூத்துலக்க மாதிரி கூட்ட கூட்டமா பின்னாலேயே வந்து மீட்டிங் போட்ட முடியுமா இருக்காளுங்களே.
யாருக்கு ஆர்கியூ பண்ண வந்திருக்கீங்க?
யாருக்கு ஆர்கியூ?
உண்மை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்கியூ பண்ண தெரிஞ்சுக்க வந்தீங்களா இல்ல செந்தில் பாலாஜிக்காக வந்திருக்கீங்களா?
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்க, கையை முறுக்குற நீ.
நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, நீங்களே ஒரு மந்திரியை ஏத்துப்பீங்களா?
அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு நம்ம போய் அவங்களோட கூட்டணி வச்சோம்ல சார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
பாருங்க, இதெல்லாம் பேசுறது இருந்தா I say you can go out.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
இந்த இஷ்யூ பத்தி பேசுறதுக்காக வந்ததா தெரியல
சார். அந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன கேள்வியே கேட்கவில்லை சார். நீங்க
வேலு பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
Don't think that நீங்க போய் வெளியில நான் ராஜாவை கார்னர் பண்ணிட்டேன்னு போஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க வரக்கூடாது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
காரைக்குடியில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை போலீசார் சுற்றி வளைத்து தடுத்து நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீட்டுக்கு மேல ஒரு காக்கா கக்கா போனா கூட என்ன கேட்காம போக முடியாது.
ஒரே நிமிஷம் ஏங்க என்ன பேசணும்? யார்கிட்ட பேசணும்? யார் என்ன தடுக்க? யார் என்ன தடுக்க?
அவ்வளவு பெரிய அகாடா நீ.
கோவில்ல மரணங்க, கோவில்ல மரணம். இது ஆட்சியா பேய்களை ஆட்சி செய்யுது.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
இவ்வளவு தூரம் இது பண்ணதுக்கு நீங்க தானே காரணம். It is your responsibility. நாங்க உங்களுடைய irresponsibility இப்ப இது பூரா நடக்குது.
என்னடா இங்கிலீஷ்ல பொளந்து கட்டுறான், என்னால எப்படிடா?
டேய், ஆங்கிலோ இந்தியன் வீட்டுல வேலை செய்யற ஆயா கூட தான் இங்கிலீஷ் பேசுது. அவனுங்க கிராமரே இல்லாம ராவா பேசுறானுங்க. அந்த மாதிரி நான் பேசிட்டா?
யார்கிட்ட பேசணுங்கிறேனா? இந்த நாட்டுல போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர். இங்க ஒண்ணும் ஃபாரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
ஒரே நிமிஷம் தான். ஏங்க என்ன பேசணும்? யார்கிட்ட பேசணும்? யார் என்ன தடுக்க?
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
யார் என்ன தடுக்க? எதுக்காக தடுக்கிறீங்க? இந்த வீதியில ஏன் ராஜா போக கூடாது? இந்த வீதி என்ன பாகிஸ்தான்ல இருக்கா?
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
ராஜா ஹிந்துனா இந்த வீதியில போக கூடாதா?
எப்பவுமே பிஜேபி கார கொடி கட்டிட்டு வந்தாவே உள்ளே விட
நீங்க மணிகண்டன் தானே, முஸ்தாபா இல்ல இல்ல, உங்களுக்கு உணர்வு இருக்காதா?
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சிலை தானே வைக்கணும்.
நீங்க போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கூலிகளா இருக்கீங்க. ஹெச் ராஜாவா அராஜகம் பண்ணி தடுக்கிறீங்க.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி.
நான் இது வழியா தான் போவேன், இல்லைன்னா இங்கேயே தர்ணா.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
என்ன சார்?
எங்க ஊர் சார்? எங்க கோயில் இருக்கு, கோயில் நாங்க போறோம் சார். இந்தியால ஆளுங்க இருக்கு. நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க? காஷ்மீருக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் நீங்க தடுக்கிறீங்க.
நீங்க
எப்ப பார்த்தாலும் நீங்க தடுக்கிறீங்க.
நீங்க
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஒவ்வொரு தரம் பாக்குறேன். இதோட 10 தரம் வந்திருக்கேன் நான். இப்ப போன வாரம் வந்தேன். இந்த ஸ்கூல் பொண்ணுங்க செத்து போச்சே, அதை தடுக்க போலீஸ் எல்லாம் முடியாது. அதுக்கு அங்க போக மாட்டீங்க. ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க.
எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வெறி வர்றதா போடா.
இல்லைன்னா நடக்காது. நானும் ஒவ்வொரு தடவை நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவை நீங்க மீறி மீறி போயிட்டு இருக்கீங்க. இந்தியாவுல ஒரு வீதியெல்லாம் ஹெச் ராஜா நடக்கப்படாதா?
அதிகமா பேசினா செருப்பால அடிப்பேன்டா. மாப்ள இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
ஒரு வெட்கம் கட்ட ஆணவ பேர் வழி ஹிந்து விரோத தீய சக்தி தமிழகத்துல ஹிந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறனால தான்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சரா இருக்கிற அவர் பேர் என்ன? அல்லேலியா பாபுவா? சேகர் பாபு, ஸ்னேக் பாபுலாம் இல்ல, அல்லேலுயா பாபு.
பாத்தீங்களா சார், அழ விடுறான். அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
அக்கல்ல இருக்கிறது அதெல்லாம் பாடி ஸ்ப்ரேவா? கைய விடுறான்.
ஏன்னா அவருக்கு ஒருத்தர் நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன் அப்படின்ன உடனே அவருக்கு உற்சாகம் வந்துருது. அல்லேலுயா பாபுன்னு இந்த நாலு மாவடி மோகன் சிலாசரஸ் மாதிரியா கோஷம் போடும்.
இந்த பாரு, உனக்கு சேட்டை அதிகமாகி போச்சியா? இது ஒரு கேள்வியா? இதுக்கெல்லாம் உனக்கு பதில் சொல்ல.
அப்படின்னா அவர் ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரியா இருந்தா ஹிந்துக்களுக்கு நியாயம் கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறது தான் இந்த சம்பவங்கள்.
பார்க்க கிறுக்க மாதிரி இருந்துகிட்டு என்ன மாதிரி சம்பாதிக்கிற நீ?
இந்து பக்தர்கள் நாங்க 6 மணி நேரமா நிக்கிறோம். இதுக்கு வந்து எந்த ஏற்பாடு இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணும்னா கொடுக்க முடியல அப்படின்னு.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
அதுக்கு சேகர் பாபுங்கிற ஒரு ஆணவ பேர் வழி என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு இருக்கு.
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
திருப்பதிக்கு போய் 24 மணி நேரம் நிப்பானுங்க, இங்க 6 மணி நேரம் நிக்க மாட்டான்னு. அது நின்னதுனால தான்டா செத்து போனாங்க. அப்படி நின்னதுனால.
இந்த மாதிரி மச்சான், இப்பெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
ஒரு வெட்கம் கட்ட ஆணவ பேர் வழி ஹிந்து விரோத தீய சக்தி தமிழகத்துல ஹிந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறனால தான் I request honourable chief minister to sack this fellow.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
சேகர் பாபுவை பதவி நீக்கம் செய்யாம ஹிந்து பக்தர்களுக்கு விடிவு கிடையாது அப்படிங்கறத நிரூபிச்சிருக்குது.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
அது ஒரு ஏழரை நாட்டு சனிமா, அந்த சனிக்கெல்லாம் பதில் சொல்லமா சொல்லு.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
இனத்தால், மொழியால், மதத்தால் மக்களை நேரடியாக பிரிக்கின்ற ஒரு மதவாத சக்தி அவர்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் வரலாற்று இல்லாத அளவிற்கு மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள்.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
2700 கோயில்கள் இன்றைக்கு குடமுழுக்கை தாண்டி இருக்கின்றது.
மஜா.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அது 3000 தாண்டும் என்ற உறுதியை மேற்கொண்டு களத்திலே நின்று அதிகாரிகள் முழுமையாக இதய சுத்தியோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க?
கடந்த 10 ஆண்டுகளில் 2011 20ஆம் ஆண்டு வரையில் அப்படி ஒரு துறை இருக்கின்றதா, அந்த துறையினுடைய பொறுப்பு அமைச்சர் யார் என்ற கேள்விக்குறியிருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை இந்த துறைக்கு நியமித்ததோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகின்றார்.
ஐயோ, கேட்கக்கூடாத கேள்வியை கேட்கிறாரு.
எங்காவது ஒரு அசம்பாவிதம் என்றால் காலையிலே கைபேசியிலே அவருடைய எண் தான் ஒலிக்கும். அந்த வகையில் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
தமிழ்நாடு பாஜக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாஜக தலைவர்கள் கைது செய்யப்பட்டு இப்ப விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க நீங்க?
தொடர்பா பேசுறதுக்காக பாஜகவினுடைய மூத்த தலைவர் திரு h ராஜா நம்மளோட இணைஞ்சிருக்கார்.
ஆயா கிட்ட ஆயா எங்க
வந்துட்டேன் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க போராட்டத்துல என்ன சார் நடந்தது?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க? போடா.
போராட்டத்தில் அதாவது இந்த காவல்துறை நடத்திய விதம்.
இந்த வண்டியில ஏற மாட்டேன். என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டி. நாங்க ஏத்துறோம்.
இது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இன்னைக்கு இருந்தது.
என்ன நாய் ஏத்துற வண்டி எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
அந்த ஆளை யாரு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? சூரியனாயா? சூரியனாயா?
பஸ்லயே வச்சுக்கிட்டு ஒரு 40 பஸ்ல சிட்டி பூரா சுத்தி சுத்தி வராங்க. எங்கேயுமே மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல.
இந்த கெட்டப்ப பார்த்த கூடவா பிச்சைக்கார மாதிரி தெரியுது உங்களுக்கு?
எப்படி
இந்த கெட்டப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிச்சைக்கார மாதிரி.
சரி, அவங்க கிடைச்சிருக்குன்னு சொல்லி அழைத்து சென்ற மண்டபங்களை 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 பார்த்தீங்கன்னா பல மாதங்களா திறந்து உபயோகப்படுத்தாத சமுதாய கூடங்களா இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
ஜெயில் மேனுவல்ல ஜெயிலில் என்னென்ன வசதிகள் இருக்கணும், டாக்ஸ் பேயர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்.
ஆமா, என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? நீங்க வர்றதா ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு குப்பை வண்டி அனுப்பியிருப்பேனே, என்னது குதிரை வண்டி அனுப்பியிருப்பேனே.
அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது முதல்ல இது ஜனநாயக விரோதமான பாசிஸ்ட் கவர்மெண்ட் ஸ்டாலினோடது.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத வேண்டாம்.
இடிஏ 3 ஆண்டுகள் தான் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுடைய பிரிலிமினரி ரிப்போர்ட்ல 3 விதமான முறைகேடுகள், திள்ளுமுள்ளுகள் அதுல பட்டியலிடப்பட்டிருக்கு.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
ஒன்னு, எம்ஆர்பியை விட அதிக விலைக்கு விற்கிறது. வந்து குவார்டர்னா 10 ரூபா, ஃபுல்லுன்னா 30லேருந்து 40. ரொம்ப கன்செஷன் சில சமயம் நீ ஃபுல்லா வாங்குற அதனால 30 வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்போ மழையே பெய்யுது.
அப்போ 2-3 கடைகள்ல போய் கேட்கும்போது சொல்றாங்க, எங்களுக்கு மாசம் 45,000 ரூபாய் கொடுக்கணும், மாசம் 65,000 ரூபாய் கொடுக்கணும்.
என்னடா சிரிப்பு? சீரியஸா இருக்கும்போது போடா.
இந்த ஆளை கொண்டு ஹாஸ்பிடல்ல சேர்றா.
ஐயோ, போடா போடா.
அதானே. ஏய், மாலா கைய வச்சா ஏரியா கிராஸ் பண்ண மாட்டேன்.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா. மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்றது வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரானதுக்கு பிறகுதான் நடக்குதா இங்க?
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ரெண்டாவது, எல்லாத்துலயும் பார்த்தா லாஸ்ட் டெண்டரர் சிங்கிள் பர்சனா இருக்காரு. அப்படின்னாலே முறைகேடு தான் அது டோட்டலா. அது should not have been entertained.
நீங்க எங்கேயோ இருக்க முடியாது.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே.
பல வருஷங்களா திரைப்படங்கள் வந்து காட்டிட்டு இருக்காங்க. டாஸ்மாக்ல போய் வாங்கினா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அப்போ இது இந்த 3 வருஷத்துக்கு மட்டும் தான் விசாரிப்பாங்களா, பியாண்ட் இது போய் விசாரிப்பாங்களா நான் கேட்டேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மூன்றாவதா, அரசு அதிகாரிகளுக்கு இந்த லிக்கர் சப்ளையர் கம்பெனி இருக்குல்ல, அவங்க எல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்காங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்களை என்லிஸ்ட் பண்ணி அதன் அடிப்படையில இப்போ ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
இப்ப எக்கச்சக்கமா மாட்டான் பாரு. அந்த கண்டுபிடிச்சது யாரு?
அட பாவி, தெரியாத்தனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
போலீஸுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது. இடி ஆபீசர்ஸ் தப்பா பண்ணாங்கன்னா பனிஷ்மெண்ட். அதனால அவங்க ஆதாரங்கள் இல்லாம இறங்க மாட்டாங்க. ஒண்ணு.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
இப்போ போலீஸ் வந்து இன்னைக்கு எங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, இது என்ன கேஸ் போடுவாங்க என்ன தெரியாது, என்ன வேணா போய் எழுதலாம்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஸ்டேட் போலீஸ் வந்து அவங்களோட கேஸ் ஃபெயிலா போச்சு, கன்விக்ஷன் ரேட் இல்லைன்னா இவங்களுக்கு பெனால்டி கிடையாது. பட் டாஸ்மா இடியில் அப்படி இல்லை. அதோட மட்டும் இல்லை, இடியினுடைய conviction rate is above 96%.
பார்த்தா அப்படி தெரியலையே.
புது டேட்டாவா இருக்கு sir.
You can verify and investigate. Tamil Nadu போலீஸுடைய cases உடைய conviction rate it is not even 20%. ஆனால் இன்னி வரைக்கும் இடி கேசஸ் உடைய conviction rate 95%, 95%, 95%.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கோவ
சார், ஒரு சின்ன correction. Conviction rate in cases filed by ED since 2019 is 6.42. 6.4.
நீங்க அது எங்க இருந்து எடுத்தீங்கன்னு தெரியாது, நான் உங்களுக்கு அப்புறமா ப்ரொவைட் பண்றேன்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இல்ல சார், யூனியன் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொடுத்த தகவல் சார்.
செந்தில் பாலாஜிக்கு வக்கீலா மாற வேண்டாம்.
இல்ல சார், நீங்க சொன்ன தகவல்ல ஒரு பிழை இருக்கு. இது இல்ல, union government Union government பார்லிமெண்ட்ல சொன்னது.
That has to be verified.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
இடி வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு விஷயத்துல போக மாட்டீங்கன்னு சொன்னாங்க. செந்தில் பாலாஜி கிட்ட வந்து செந்தில் பாலாஜி தொடர்பா பிரஸ் மீட் வைக்கிறாரு செக்ரட்டரி.
யாரு? 470 ஜெயில இருந்து
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
நீங்க அக்யூசேஷன் வைக்கிறீங்க.
இல்ல sir, already confirmed thief. Already confirmed thief.
இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல சார்.
இல்ல சார், அவரே ஒத்துக்கொண்டிருக்காரு.
இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல.
இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, இது மகா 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 தப்பு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.